ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அவள் பெயர் சங்கரி. ஒரு உசுரும் தப்பாது, எல்லாரையும் ரத்தம் கக்க வச்சு கொன்னு புடுவேன். யார் வீட்டை யார் விற்கிறது? இது என் வீடு, நான் தான் இங்கே இருப்பேன். தலையை அப்படியும் இப்படியுமாக நான்கு முறை சுற்றவிட்டு கர்ண கொடூரமாய் கண்களை உருட்டி சொன்னாள் சங்கரி. அவளது தோற்றமும் வார்த்தைகளும் நாராயணனுக்கு உயிர்க்குள்ளையே உருவி எடுப்பது போல இருந்தது. பதற்றம் பல மடங்கு எகிரியது. பரிதவிப்புடன் அவளது கைகளை பற்றி, அமைதியா இரு சங்கரி, என்ன ஆச்சரியம் உனக்கு, எதுக்கு இந்த ஆர்ப்பாட்டம்? உனக்கு ஒன்றும் இல்லடி அம்மா, சத்தம் போடாத என்றார் நாராயணன். அவ்வளவுதான். அப்படி அவர் சொல்லி முடித்ததும் கண்களின் ஓரம் ரத்தமாய் சிவந்திருக்க, யாருடா சங்கரி? நானா? சொல்லு, நானா சங்கரி? பார்வையை திகிலறைந்து மிரள வைத்தது. ஆமாமா, நீ சங்கரி தானே, உன் பேர் அதுதானே? நான் சங்கரி இல்லடா, மல்லிகா என்று உரத்த குரலில் கத்தினாள். மல்லிகாவா? என்னம்மா சொல்ற? ஆமாடா, நான் மல்லிகா தான். இந்த வீட்டில் குடியிருந்தப்ப நாலாண்டுக்கு முன் நான் நாண்டுகிட்டு செத்தேனே, டீச்சர் மகள் மல்லிகா, அவளே தான் நான். ஞாபகம் இருக்கா? ஆமா, அவ நாண்டுகிட்டு தான் செத்து போனா. அவ பணத்தை நானும் கூட பார்த்தேனே, மூச்சு முட்டலுடன் விபரீதத்தின் மன உலுக்கலுடனும் சொன்னான் நாராயணன். ஆமா, அவளே தான். நான் பேயாகி இந்த சங்கரி உடம்புக்குள்ள பூந்திருக்கேன். இந்த வீட்டை ஓனரு செல்லப்பா விற்க போறானாமே. யாராச்சும் இந்த வீட்டை விற்கிறதுக்கு பேச்செடுத்தா ஒரு உசுரும் தப்பாது, ரத்தங்கக்க வச்சு சாகடிச்சிருவேன். இது என் வீடு. என்னம்மா ஏதேதோ சொல்லி இப்படி குண்டை தூக்கி போடுற? இது உன்னோட வீடா? ஆலைக்குள் நுழைந்த கரும்பாக மனநிலை பிழியப்பட்ட சக்கையாக்கி துப்பப்பட்டு கொண்டிருந்தது நாராயணனின் நிம்மதி. பின்ன ஓ வீடாடா ராஸ்கல்? அவள் ஆவேசமாக கேட்டு முடித்ததும் ராஸ்கல் என்ற வார்த்தை அவனை குப்பென்று மிரட்சியில் வியர்க்க வைத்தது. ஆனாலும் அப்படி திட்டுனது நம் சம்சாரம் இல்லையே, அவளுக்குள்ள இருக்கிற மல்லிகாவோட ஆவிதானே என்றெண்ணி கொஞ்சம் ஆறுதல் அடைந்தான். காலையில் சமைக்கிற வேலையில் ஈடுபட்டவாறு தனக்குத்தானே சிரிப்பதும் புலம்புவதுமாக இருந்த சங்கரி திடீரென்று இப்படி ஒரு அவதாரம் எடுப்பாள் என எதிர்பார்த்திருக்கவில்லை நாராயணன். இதுவரைக்கும் ஒருமுறை கூட அவள் இந்த மாதிரி பேயாட்டம் போட்டதில்லை. இன்னும் சொல்ல போனால் பேய் மீதான நம்பிக்கையெல்லாம் அவளுக்கு இருந்ததே இல்லை. பேயாவது பிசாசாவது அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி ஒன்று இருக்கிறதா, கதை விட்டுட்டு இருக்காங்க என்று தத்துவ ஞானி போல பேசுவாள். எப்படி இப்படி ஆயிட்டாள்னு விளங்கலையே என்று மனதுக்குள் தவித்து கிடந்தான். தன்னோட சம்பந்தம் இல்லாமல் யாரோ ஒரு பெண்ணை காதல் கல்யாணம் பண்ணினதுக்காக சொந்த மகனுக்கே இந்த வீட்டை கொடுக்காத ஜென்மம் அந்த ஆளு செல்லப்பா. நாண்டுகிட்டு செத்து போனவ ஆவியா வந்து தன் வீடுன்னு உரிமை கொண்டாடினா விட்டுட்டு போயிடுவாராக்கும் என்ற கேள்வி நெஞ்செல்லாம் நஞ்சாய் நின்று ஆடியது. செல்லப்பாவின் மகன் ராகவனின் காதல் மனைவி மகேஸ்வரியை இருபது நாட்களுக்கு முன் தற்செயலாக கடைவீதியில் சந்திக்க நேர்ந்தது. கண்கள் கசிய நா தழுத்தழுக்க எல்லா விவரங்களையும் சங்கரியிடம் சொல்லி அழுதாள் அந்த பெண். நாங்கள் காதலிச்சு கல்யாணம் பண்ணினதுனால எங்களை பக்கத்துலேயே அண்ட விட மாட்டேங்கிறாரு எங்க மாமனாரு. எங்களுக்கு குழந்தையும் பிறந்துருச்சு. நீங்க குடியிருக்கிறது எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு வீடு சங்கரி அக்கா. எங்களுக்கு அந்த வீடு கிடைக்கக்கூடாது என்பதற்காகவே அந்த வீட்டை விற்கிறதுக்கு தீவிரமா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காராம். அதையும் வித்துட்டா நாங்க எங்க போவோம் என்று கூறியிருந்தாள். அவளை பார்ப்பதற்கே பாவமாக இருந்தது. ஏதேதோ சொல்லி சமாதானப்படுத்தி அனுப்பியிருந்தாள் சங்கரி.
இது ரொம்ப அநியாயங்க. பெத்த பிள்ளை வாடகை வீட்டிலேருந்து கஷ்டப்படும் போது காதலிச்சு கல்யாணம் பண்ணிட்டாங்கிற காரணத்துக்காக அவனுக்கு சேர வேண்டிய சொந்த வீட்டை வேணும்னே அவசியமே இல்லாம விற்க முடிவு பண்றது எவ்வளோ பெரிய துரோகம் என்று நாராயணனிடம் அடிக்கடி சொல்லி புலம்பினாள் சங்கரி. அவ்வப்போது யார் யாரோ வந்து வீட்டை பார்ப்பதும் அதற்கான விலை பற்றி பேசுவதுமாக இருந்தனர். அதனால் அந்த வீட்டை விற்பதற்கு செல்லப்பா தீவிரப்பட்டிருப்பது தெரிந்தது. ஒரு மணி நேரத்துக்கு மேலாக இன்னும் சங்கரியின் பேயாட்டம் நின்றபாடில்லை. அவளது பார்வையும் துடுக்கான வார்த்தைகளும் பதற்றத்தை முடுக்கிவிட்டன நாராயணனுக்கு. உடனே இந்த வீட்டு ஓனரை வர சொல்லுடா, இல்லனா இந்த உசுறு ஒரு நாளி தங்காது என்று கைகள் இரண்டையும் தரையில் உரக்க தட்டி கொண்டே சொன்னாள் சங்கரி. வேகமாய் போய் மேஜை மேல் இருந்த மொபைல் போனை எடுத்து செல்லப்பாவை அழைத்தான் நாராயணன். சார், நான் உங்க வீட்டில் குடியிருக்கிற நாராயணன் பேசுறேன், தயவு செஞ்சு உடனே இங்க வாங்க, உசுறு சம்பந்தப்பட்ட பிரச்சனை என்றான். அடுத்த ஐந்தாவது நிமிடம் பக்கத்து தெருவில் குடியிருக்கிற செல்லப்பா வந்து சேர்ந்தார். என்னம்மா சங்கரி, எதுக்கு இப்படி தலைவரி குளமா உட்கார்ந்திருக்க? பதபதைக்கே கேட்டார். அதுவரையிலும் பற்களை நரநரவென கடித்து கொண்டும் கோழி குண்டாக கண்களை உருட்டி திரட்டி பார்த்து கொண்டிருந்தவள், வாடா வா, நீதான் இந்த வீட்டை விற்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணினவனா? நான் சங்கரி இல்லடா, மல்லிகா என்றவாறு விரித்து போட்டிருந்த தலைமுடியை அங்கிட்டும் இங்கிட்டுமாக இரண்டு முறை சுற்றவிட்டு சற்று அடங்கினாள். ஏதோ ஒன்று புரிப்பட்டவராக, சரிம்மா, இப்ப எதுக்கு இந்த பிள்ளை மேல புகுந்து இம்சை பண்ணுற, உனக்கு என்னதான் வேணும் என்று கேட்டார். உடனே ஆக்ரோஷமாக சிரித்தாள். செல்லப்பாவை பார்த்து, ஏண்டா வீட்டு ஓனரு, இந்த வீட்டை விற்க போறியாமே, உனக்கு அம்புட்டு தெனாவட்டா என்று ஆக்ரோஷமானாள் சங்கரி. ஒருமையில் அவள் அப்படி கேட்டதும் அவர் அதிர்ச்சி அடைந்தார். என்னம்மா மறுவாத குறையுது, என் வீட்டை விற்கிறது கலையிற, உனக்கு என்னடா மறுவாத வேண்டி கிடக்குது, இது என்ன ஓ வீடா என்று திகிலறையே கேட்டார். அப்படியே உடம்பெல்லாம் உதறல் எடுக்க நாராயணனை பார்த்தார். நாராயணா, இப்படி பேசி ரகலை பண்றது நெசமாவே உன் சம்சாரம் இல்லப்பா, அவளோட உடம்புக்குள்ளார பூந்திருக்கிற ஆவி. இந்த வீட்டில் ரொம்ப நாளைக்கு முன் குடியிருந்து நாண்டுட்டு செத்து போன மல்லிகாவோட ஆவிதான் வந்து ரகலை பண்ணிக்கிட்டு இருக்கு. நம்ம ஊரு மாயாண்டி பூசாரி கிட்ட அழைச்சிக்கிட்டு போய் மந்திரிச்சிட்டு வந்துரு என்று நிறுத்தியவர் அவளை பார்த்து, சரிமா சங்கரி, இப்போ இந்த வீட்டை விட்டும் இந்த பிள்ளையை விட்டும் போகணும்னா நீ என்ன எதிர்பார்க்குற? கோழி ரத்தம் ஆடு ரத்தம் படையல் வேணுமா? அதெல்லாம் வேணாண்டா. இந்த வீட்டை யாருக்கோ விற்க போறதா சொன்னியாமே, இதை விற்கக்கூடாது, இது என்னோட வீடு, நான் செத்து போனதுல இருந்து இந்த வீட்டில் தானே இருக்கேன், இனி எப்பவும் இங்கே தான் இருப்பேன். வீட்டை விற்கணும்னு பேச்செடுத்தா இந்த வீட்டுக்கு யாரு குடி வந்தாலும் அவங்கள ரத்தம் கக்கி சாவடிக்காம விட மாட்டேன், ஒரு உசுறு தப்பாது. நாக்கை துருத்தி உக்கிரமாய் பார்த்தவாறு அவள் அப்படி சொல்லவும் ஆடி போனார் செல்லப்பா. பின் ஒரு முடிவுக்கு வந்தவராக, சத்தியமா நான் யாருக்கும் இந்த வீட்டை விற்க மாட்டேன், முதல்ல நீ இந்த பிள்ளையை விட்டு வெளியேறு என்றார் செல்லப்பா. சரிடா போயிடுறேன், நீ என்கிட்ட கொடுத்த வாக்குறுதியை மீறக்கூடாது, மீறினா உன் வீட்டில் ஒரு உசுரையும் விட மாட்டேன், அத்தனை பேரையும் நாசமாக்கிறவேன் என்று திண்ணமாக சொன்னாள். நாக்கை முழுவதுமாக வெளியில் நீட்டியவாறு நான்கைந்து தடவை தலையை வேகமாய் சுற்றிவிட்டு அப்படியே கீழே விழுந்தாள்.
சிறிது நேரத்தில் மெதுவாக அவனுக்கு அருகில் வந்தாள் சங்கரி. எங்க இந்த வீடு வேணாங்க, என்னை பிடிச்சி ஆட்டி வச்ச மல்லிகாவோட ஆவி அடுத்து உங்களையும் நான் பிள்ளைங்களையும் பிடிச்சி ஆட்டாதுன்னு என்ன உத்தரவாதம்? உடனே இந்த வீட்டை காலி பண்ணிட்டு போயிடுவோம். அவனும் அந்த சூழல் உணர்ந்து அதற்கு சம்மதித்தான். அடுத்த சில தினங்களில் அந்த வீட்டை காலி செய்து பக்கத்து தெருவில் குடியேறினர். இவளுக்கு பேய் பிடித்த சங்கதி அந்த கிராமம் முழுவதும் காட்டு தீயாய் பரவி அது பேய் வீடாக ஆகி வீதி கிளம்பி இருந்தது. இரண்டு தினங்கள் கடந்த பின் செல்லப்பா சொல்லி இருந்தவாறு மாயாண்டி பூசாரியிடம் மந்திரிப்பதற்காக சங்கரியுடன் மோட்டார் சைக்கிளில் சென்று கொண்டிருந்தான் நாராயணன். சங்கரி அக்கா, உங்களைத்தான். தனக்கு பின்னால் இருந்து தன் மனைவியை யாரோ ஒரு பெண் உரத்த குரலில் கூப்பிடுவதை கேட்டு சடன் பிரேக்கிட்டு நின்று திரும்பி பார்த்தான். இவர்களை நோக்கி மூச்சரைக்கு வந்து நின்றாள் செல்லப்பாவின் மருமகள் மகேஸ்வரி. கண்களில் ஆனந்த கண்ணீர், முகமெல்லாம் மகிழ்ச்சி பெருக்கு. மோட்டார் சைக்கிளிலிருந்து இறங்கி, மகேசு என்ன விஷயம் புரியாமல் கேட்டாள் சங்கரி. ரொம்ப நன்றி சங்கரி அக்கா, உங்களுக்கு பேய் பிடிச்சிருக்கதாவும் நீங்க குடியிருந்த என் பங்கு வீட்டில் பேய் இருக்கிறதாவும் நாடகமாடி இருக்கீங்க. அந்த வீட்டை காலி செஞ்சு அதை பேய் வீடுன்னு ஊரை நம்ப வச்சு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய வீட்டை கிடைக்க செஞ்சிட்டீங்க. இனி சும்மாவே கொடுத்தாலும் பேய் பயத்தாலும் அந்த வீட்டை யாரும் வாங்க மாட்டாங்க. எனக்கு சேர வேண்டிய அந்த வீடு இனி யார் கைக்கும் போகாது. இதுக்கு நீங்க தான் காரணம். ரொம்ப நன்றிங்க அக்கா என்று சொல்லி இரு கைகளையும் கூப்பியவாறு அங்கிருந்து நகர்ந்தாள் மகேஸ்வரி. நாராயணனுக்கு இது இன்ப அதிர்ச்சியாய் இருந்தது. அடிபாதகத்தி, இதுக்குத்தான் பேய் நாடகம் போட்டியா என்று எண்ணியவாறு சங்கரியை ஆச்சரியமாக பார்த்து கொண்டிருந்தவன் மோட்டார் சைக்கிளை வந்த வழியே திருப்பி நிறுத்தினான். என்னங்க, எதுக்கு மறுபடியும் வந்த பக்கமாகவே பைக்கை திருப்புறீங்க? மந்திரிச்சிட்டு வரலாம்னு தானே கூட்டிட்டு வந்தீங்க என்றாள் சங்கரி. உனக்கு என்ன பேயா பிடிச்சிருக்கு மந்திரிக்கிறதுக்கு? புண்ணியம் தானே பண்ணியிருக்க, நல்லது பண்ணினவங்களுக்கு யாராச்சும் மந்திரிப்பாங்களா என்றான் நாராயணன். அவனை இறுகா கட்டி கொண்டு குலுங்கி குலுங்கி அழுதாள் சங்கரி.